தேவ ராஜ்யம் என்பது என்னவென்றால் தேவனுடைய வார்த்தையினாலே நாம் ஆளுகை செய்யப்படுவது. தேவனுடைய வார்த்தை தான் நம்மை ஆளுகை செய்யுமானால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறோம். நாம் தேவனுடைய வார்த்தையை முழுமையாய் விசுவாசித்து அதை காத்து கொண்டு நடப்போமானால் நாம் தேவனுடைய நீதியை பெற்றிருக்கிறோம். அப்போ இதற்கு விரோதமாய் கலகம் செய்கிறவன் தான் பிசாசு. சாத்தான் என்ற பெயருக்கு எதிராளி என்று தான் பொருள், சத்துரு என்று தான் பொருள். அந்த சத்துருவாய் நிம்ரோத் முதலாவது இந்த உலகத்திலே தேவனுக்கு விரோதமாக எழும்பி கலகம் செய்தான். தேவனுக்கு எதிராக அவன் மக்களை வேட்டையாடினான், ஆத்துமாக்களை வேட்டையாடினான். மக்களுடைய மனதிலே அன்றைக்கு ஏதேன் தோட்டத்தில் பிசாசு எப்படி வஞ்சகத்தை விதைத்ததோ அது போல மக்களுடைய மனதிலே பலவிதமான வஞ்சகங்களை போட்டு மக்களுடைய உணர்வுகள், சிந்தனை, அவங்களுடைய தீர்மானங்கள், முடிவெடுக்கிற காரியங்களிலே பலவிதமான தர்க்கங்களை உண்டாக்கி மேட்டின்மையான எண்ணங்களை கொடுத்து அவங்களுடைய சிந்தைகளை மாற்றி தேவனுக்கு விரோதமாக திருப்ப பண்ணினான். காரணம், இந்த உலகத்தில் விழுந்து போன பிசாசு அவனுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், இந்த உலகத்தில் இருக்க மனிதர்கள் அவனை வணங்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அவனை வணங்க வேண்டும். அதற்கு யார் ஒருவன் வழி செய்கிறானோ அவனுக்கு இவ்வுலகத்தினுடைய ராஜ்யங்களை, இவ்வுலகத்தில் இருக்கிற பலவிதமான மகிமைகளை கொடுப்பதற்கு அவன் ஆயத்தமா இருக்கிறான், ஆயத்தமா இருக்கிறான். ஆனா எல்லா மகிமையும் எல்லா ராஜ்யத்தையும் ஒரு நாள் ஒரு மனிதனுடைய கரத்திலே எடுப்பான். அவன் தான் அந்தி கிறிஸ்து. இன்றைக்கு பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்கிறார்கள். அந்தி கிறிஸ்துவனுடைய ஒரு முதல் அடையாளமாய் நிம்ரோத் இந்த உலகத்திலே தோன்றினான். அப்போ ஒரு நாள் வரும், இந்த முழு உலகத்தின் ராஜ்யத்தையும் ஒருவனுடைய கரத்திலே கொடுத்து, பிசாசுடைய சகல மகிமைகளையும் ஒருவன் கரத்திலே கொடுத்து பலவிதமான அற்புதங்கள் அடையாளங்களை செய்து மக்களை வஞ்சிப்பார்கள். இந்த நிம்ரோத் சாதாரண மனிதன் அல்ல. அவனை குறித்து உலக சரித்திரங்கள், உலகத்திற்கு புராதனங்கள் பெரிய பெரிய புத்தகங்களை எழுதியிருக்கிறது. அவன் பேர் கில்கமேஸ் என்கிற பெயருள்ளவன். அவன் பலவிதமான பிசாசுனுடைய வல்லமைகளினால் நிரப்பப்பட்டு பலவிதமான தந்திரங்களை செய்து மக்களுடைய மனதை மயக்கி, இதல்லவோ மேன்மை, இதல்லவோ ஆச்சரியம், இவரல்லவோ தெய்வம் என்று சொல்லத்தக்கதாய் அநேகருடைய இருதயத்தை, ஆத்மாவை அவன் வேட்டையாடினான். தேவனிடத்திலே நம்பிக்கை வைத்து தேவனுடைய வார்த்தைகளை நம்பி வாழ்ந்தவர்களை அவன் தன்னிடமாய் திருப்பி அவன் பாபேலை உண்டு பண்ணி அதிலே பணிந்து கொள்ளும்படியாய் பிசாசுக்கு ஆட்களை சேர்த்தான்.
அப்போ அவன் எவ்வளோ பெரிய பயங்கரமான தந்திரங்களை எல்லாம் செய்திருப்பான் பாருங்க, எவ்வளோ பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்திருப்பான் பாருங்க, எவ்வளோ பெரிய செயல்களை எல்லாம் செய்து தேவனுடைய வார்த்தையின் மீது, தேவன் மீது இருக்கிற நம்பிக்கையை விட்டு வெளியே கொண்டு வந்திருக்கிறான். அவன் எவ்வளோ தந்திரசாலி. ஏதேன் தோட்டத்தில் சாதாரணமானவனா விழுந்து போன சாத்தான், அவனுடைய அதிகாரம் எவ்வளோ பெரியது, அவனுடைய காரியங்கள் எவ்வளோ பெரியது. இந்த பூமியை அஸ்திபாரப்படுத்தும் பொழுது அவன் அதிகாலையின் நட்சத்திரங்களாய், அதிகாலையின் மகனாய், தேவனுடைய புத்திரர்களாய் கெம்பீரித்து பாடினார்கள். ஆனால் விழுந்த பிறகும், பாவம் செய்து அந்த கேர விழுந்த பிறகும் யோபுவின் நாட்களிலே பரலோகத்திலே தேவனுடைய ராஜ்யத்திலே போய் நிற்கக்கூடிய அளவுக்கு அவன் அதிகாரத்தையும் வல்லமையையும் இன்னும் இழக்காம இருக்கிறான். அப்போ அவனுடைய நாணமும் அவனுடைய திறமையும் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது பாருங்க. அப்படியானால் இந்த உலகத்தின் அதிபதியானவன் பலவிதமான கட்டமைப்புகளை கொண்டுதான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறான். அவன் விரும்புகிறவர்களுக்கு அவனுடைய வல்லமையை கொடுத்து இந்த உலகத்தின் ராஜ்யங்களை கொடுத்து மேன்மைப்படுத்துகிறவனாயிருக்கிறான். அப்படி அவன் சில ராஜாக்களுக்கு சில வல்லமைகளை கொடுத்திருக்கிறான், சில மேன்மைகளை கொடுக்கிறான். இன்றைக்கும் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட சில காரியங்களை அவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு மேலாக வான மண்டலத்திலே அவனுடைய அதிகாரமான ராஜ்யம் உள்ளது. அந்த வான மண்டலத்தில் உள்ள அவனுடைய ராஜ்யத்தின் மூலமாய் பூமியின் எல்லைகளிலே அநேக மனிதர்களை உருவாக்கி அவனுடைய வல்லமைகளினால் நிறைத்து இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அவைகள் மத்தியில ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்தான். யாரை சந்தித்தாங்க? இயேசு கிறிஸ்துவை சந்தித்தான். சந்தித்து அவர்கிட்ட பேசுறா, இந்த உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் எல்லா மகிமையையும் நான் தர, என்னை சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்து கொள். அப்ப பணிந்து கொண்டா எல்லாத்தையும் தருகிறேன்னு சொன்னான். இயேசு கிறிஸ்துவை சந்தித்த அந்த சாத்தான் இந்த கடைசி நாட்கள்ல கிறிஸ்தவர்களாகிய தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை சந்தித்து மயக்குவது எவ்வளவு எளிமையான காரியம். அதை தான் இன்னைக்கு நாம் தியானிக்க போறோம். அதற்குள்ளதான் இப்ப நாம தியானிக்க போகிறோம். அப்போ இந்த உலகத்துல ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையான ஒரு கிறிஸ்தவனுக்கு, உண்மையான தேவனை பின்பற்றுகிற ஒரு மனிதனுக்கு இந்த உலகம் பாத்திரம் அல்ல.
இந்த உலகம் பாத்திரம் அல்ல. இந்த உலகம் அவங்களை போற்றாது. இந்த உலகம் அவங்களை தலைமையில தூக்கி வைக்காது. இந்த உலகம் அவங்களுக்கு உரிய மரியாதைகளை தராது. ஆனால் ஆண்டவருடைய பெயரினாலே அப்படி ஒரு கனமும் ஒரு மகிமையும் ஒரு போற்றுதலும் ஒரு மனிதருக்கு அல்லது ஒரு கூட்டத்திற்கு உண்டாகிறது என்றால் அங்கே நாம கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அங்கே நாம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒருவேளை இந்த உலகம் தேவ மனிதர்களை கண்டு பயப்படலாம், அவங்களை கனப்படுத்தலாம். ஆனால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அவங்க பாத்திரவான்கள் அல்ல. இந்த உலகம் அவர்களை பழித்திருக்கும். யோவான் ஸ்நானகனுடைய நாட்களில் அதுதான் நடந்தது. மத்தேயுவின் சுவிசேஷ புத்தகம் பதினாலாம் அதிகாரத்தில் ஐந்துலேருந்து பன்னிரெண்டு வரை உள்ள வசனங்களில் ஏரோது சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புத அடையாளத்தை பார்த்து இவர் யார் என்று உலகத்தில் இருக்க ஜனங்கள்லாம் கேட்கும் பொழுது, நான் சிறை சேதம் பண்ணின யோவான் ஸ்நானகன் தான் திரும்ப உயிரோடு வந்து விட்டார் போல, அதனால தான் இப்படிப்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த ஏரோது அந்த யோவான் ஸ்நானகனுக்கு பயந்திருந்தார். அவருடைய ஆலோசனைகளை கேட்டார், அவரை கனப்படுத்தினார். ஆகிலும் தன்னுடைய பாவங்கள், தன்னுடைய அக்கிரமங்கள், இவ்வுலகத்தின் காரியங்களை அவர் கடிந்து பேசும் பொழுது, அதை சுட்டி காட்டும் பொழுது கோபப்பட்டு அவரை சிறையில் அடைத்திருந்தார். அவரை கொலை செய்யவும் தீர்மானித்திருந்தார். ஆகிலும் பயத்தின் நிமித்தமாய் சிறையில் வைத்திருந்தார். ஆனாலும் இந்த உலகத்தில் அவர் வாழ்வதற்கு பாத்திரர் இல்லாததாய், இந்த உலகம் தேவனுடைய நீதியை, தேவனுடைய காரியங்களை பிரசங்கிக்கிறவர்களுக்கு இந்த உலகம் பாத்திரம் இல்லாதனால சமயம் வாய்த்த பொழுது உலகம் அவருக்கு வேண்டிய பரிசை தந்தது. அவருக்கு வேண்டிய பரிசை தந்தது. ஏற்ற வேளையிலே அவருடைய தலை சிறை சேதம் பண்ணப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த உலகம் அநேகரை அங்கீகரிக்கும் பொழுது, கொண்டாடும் பொழுது, அவங்களுக்கு சில காரியங்களை தரும் பொழுது, மக்கள் அப்படிப்பட்ட ஒரு பெரிய புகழ்ச்சிகளை கொண்டு வரும் பொழுது, நாம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இந்த உலகம் அவங்களுக்கு பாத்திரமா இருக்குன்னா ஆண்டவருடைய பாத்திரமா இருக்க முடியாதவர்கள். ஆமென். ஆண்டவருடைய பாத்திரமா நிச்சயமா இருக்கணும். உலகம் நமக்கு பயப்படலாம், தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படலாம், தேவனுடைய மனுஷர்களை கனம் பண்ணலாம். ஆனால் உலகம் நம்மை அங்கீகரிக்காது, நம்மை கொண்டாடாது, நம்மை அடக்கி தான் வைக்க பார்க்கும். ஏன்னா இவ்வுலகத்தின் அதிபதி பிசாசு, இவ்வுலகத்தினுடைய ராஜா வேறொருவன். இவ்வுலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், ஆனால் அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று நம்முடைய ஆண்டவர் சொன்னார்.